Tamil உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுகிறார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டவர் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. இவர் தென்காசி தொகுதியில் இரண்டாவது இடத்தை பிடித்து தோல்வியடைந்தார். இவர் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இவருடைய சொந்த சமூகத்தை சார்ந்தவர்களே, அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களே டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு வாக்களிக்கவில்லை. டாக்டர் கிருஷ்ணசாமி பாராளுமன்ற தேர்தலில் ஒன்பதாவது முறையாக போட்டியிட்டு தோல்வியடைந்துள்ளார். இதுவரை ஒன்பது முறை போட்டியிட்டுள்ளார். ஒரு தடவை கூட வெற்றி பெற்றது கிடையாது. இவர் ஏற்கனவே இரண்டு முறை ஒட்டப்பிடாரம் தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். தற்பொழுது அதிமுக கூட்டணியிலிருந்து விலக முடிவு செய்துள்ளார். திமுகவிடம் பேரம் பேசுகிறார். திமுக ஒரு தொகுதி தர முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் அல்லது வாசுதேவநல்லூர் தொகுதி புதிய தமிழகம் கட்சிக்கு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியிலிருந்து விலக புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி முடிவு செய்துள்ளார். திமுக கூட்டணியில் அவர் இணைகிறார்.